வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட அரச அதிகாரிகள், பல ரகசியங்கள் அம்பலம். மன்னார் வைத்தியசாலை இளம்தாய் சிந்துஜாவின் மரணம், நீதிமன்றில் வெளிச்சத்திற்கு வந்த உண்மை. கற்கோவளம் இராணுவ முகாம் விடுவிப்பு தொடர்பில் வெளியான தகவல். யாழில் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் உயிரிழப்பு. புதிய அமைச்சுக்களின் செயலாளர்கள் நியமனம். தமிழ் ஊடகவியலாளர் திடீர் மரணம். மன்னார் வைத்தியசாலையின் அசமந்தம், பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட எட்டு பேரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலினகமகே அறிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத சுமார் நானூறு சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு ஐநூறு கோடி ரூபாவுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாத சொகுசு மொண்டரோ ஜீப்கள், லேண்ட் கிரஷர் ரக கார்கள் உட்பட நானூறு கார்கள் மட்டுமே சுங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் இலங்கை சுங்கத்தால் அனுமதி பெறாத வாகனங்களை போலியான முறையில் பதிவு செய்து அரசாங்கத்திற்கு வரி வருமானம் கிடைக்காமல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பல முக்கிய உண்மைகள் வெளியாகியுள்ளன என்று புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் தெரிவித்தனர். விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் மரணமடைந்த இளம்தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பாக காவல்துறையினரால் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெற்றுள்ளமை நீதிமன்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மன்னார் மடுப்பகுதியைச் சேர்ந்த இளம்தாய் சிந்துஜா மன்னார் வைத்தியசாலையில் மரணமடைந்த நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் முறைப்பாடு செய்தனர். இந்நிலையில் சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றில் அழைக்கப்பட்டது. இதன்போது சில நாட்களுக்கு முன்பாகத்தான் குறித்த வழக்கு மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் குற்றத்தடுப்பு காவல்துறையினர் மன்றில் தெரிவித்திருந்தனர். இதுவரை காலமும் மன்னார் மடு காவல்துறையினர் குறித்த வழக்கு விசாரணையை பி வழக்காக பதிவு செய்யாது சாதாரண வழக்காக பதிவு செய்து விசாரணைகளை நடாத்தியுள்ளனர்.
இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி டெனீஸ்வரன் மற்றும் சர்மிளன் டயசின் கோரிக்கையை ஏற்று குறித்த வழக்கு தொடர்பிலான விசாரணையை துரிதப்படுத்தி இரண்டு வார காலத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அதே நேரம் வழக்கை பி அறிக்கையாக தாக்கல் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறித்த வழக்கு மேலதிக விசாரணைக்காக டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி தவணையிடப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் திகதியளவில் அதிக குருதிப்போக்கு காரணமாக குழந்தையை பிரசவித்த இருபத்தி ஏழு வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரி பெண் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கற்கோவளம் பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியை விடுவிப்பு செய்து பதினான்கு நாட்களுக்குள் இராணுவத்தை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தில் இருந்து அறிவிப்பு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பதவியேற்று சில மணி நேரங்களுக்குள் இந்த செய்தி வெளியாகியது. மூன்று உரிமையாளர்களுக்கு சொந்தமான அண்ணளவாக ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலேயே இந்த இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த இராணுவ முகாமை அகற்றிவிட்டு அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு கடந்த கால அரசாங்கத்தினால் இராணுவத்தினருக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த காணியின் உரிமையாளர்களது பெயரை பருத்தித்துறை பிரதேச செயலகத்திடம் விசாரித்த இராணுவ அதிகாரிகள் அந்த காணிகள் அந்த உரிமையாளர்களது சொந்த காணிகள் தானா என்பதை உறுதிப்படுத்துமாறு கேட்டனர். இந்நிலையில் அந்த காணிகள் இராணுவம் குறித்துரைத்த அந்த மூன்று உரிமையாளர்களுடையது தான் என பருத்தித்துறை பிரதேச செயலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. தொழிலதிபரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர்களில் ஒருவருமான அழகுசுந்தரம் கிருபாகரன் காலமாகியுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் மாலை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் யாழ்ப்பாண மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சார காலங்களில் அவர் திடீர் சுகவீனம் அடைந்து சுயநினைவற்ற நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய தினம் மாலை வேளையில் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் புதிய பிரதமரின் செயலாளர், அமைச்சரவையின் செயலாளர் உட்பட பதினாறு அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். குறித்த நிகழ்வு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. அந்த வகையில் அவற்றின் விவரங்கள் வருமாறு: ஜி பி சபுதந்திரி பிரதமரின் செயலாளர், டபிள்யூ எம் டி ஜே பெர்னாண்டோ அமைச்சரவை செயலாளர், சிரேஷ்ட பேராசிரியர் கபில சி கே பெரேரா போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு, கே எம் எம் ஸ்ரீவர்த்தன நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, ஜே எம் திலகா ஜெயசுந்தர கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சு, மற்றும் A M P M P Athapaththu புத்தசாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு என நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பி கே பிரபாத் சந்திரகீர்த்தி தோட்டங்கள் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு, எஸ் எஸ் துய்யகொன்னா பாதுகாப்பு அமைச்சு, டி டபிள்யூ ஆர் பி செனவிரட்ன பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு, யூ ஜி ரஞ்சித் ஆரியரட்ன நகர அபிவிருத்தி நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சு, பேராசிரியர் கே டி எம் உதயங்க கேமபால எரிசக்தி அமைச்சு, எஸ் ஆலோக பண்டார பொது நிர்வாகம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு, எஸ் எம் பியதிச தொழிலாளர் அமைச்சு மற்றும் ஏ விமலேந்திர ராஜா வர்த்தகம் வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு என நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் டி பி விக்ரமசிங்க விவசாயம் கால்நடைகள் நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு, K M G S N Kaluwewa கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு, A H M U Aruna Bandara இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சு, அருணி ரணராஜா வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு என மேற்படி பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஊடகவியலாளர் ஆர் எஸ் ரஞ்சன் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். இவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் மாலை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியை சேர்ந்த ரஞ்சன் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் பல்வேறு ஊடக நிறுவனங்களில் சுயாதீன ஊடகவியலாளராக பணியாற்றி வந்திருந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் மரணமடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான வனஜா என்ற திருமணமாகி பத்து வருடங்களே ஆன இளம் தாயே நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு அறுவை சிகிச்சை செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளனர்.
வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் கவனயீனத்தாலேயே குறித்த மரணம் இடம்பெற்றுள்ளதாகவும் மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்ததாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோரை அனுமதிக்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் குறித்த பெண்ணின் மரணத்துக்கு உண்மையான காரணம் என்ன என தெரிவிக்கும் வரை உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் கூடியிருந்த போதிலும் வைத்தியசாலை பணிப்பாளரோ பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ சம்பவ இடத்திற்கு நீண்ட நேரம் வருகை தரவில்லை எனவும் அவருடைய தொலைபேசியும் இயங்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த பிரசவ விடுதியில் பணிபுரியும் சில ஊழியர்கள் தொடர்ச்சியாக கவனயீனமாக செயற்படுவதாகவும் வேலை நேரத்தில் நாடகங்கள் பார்ப்பதாகவும் தொலைபேசிகளை அதிகம் பயன்படுத்துவதாகவும் பிரசவ விடுதிக்குள் நாய்கள் நிற்பதாகவும் அவற்றை கூட அவர்கள் கண்டுகொள்வதில்லை எனவும் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரசவ விடுதியின் கவனயீனத்தால் இவ்வருடத்தில் இடம்பெற்ற மூன்றாவது மரணம் இது என குறிப்பிடப்பட்டுள்ளது.